சின்ன வயசுல இருந்தே வந்து எனக்கு தியானம்னா ரொம்ப இஷ்டம் இருந்துச்சு. ஆஹ் அதை வந்து நான் தேடி தேடிட்டே இருந்தேன். ஆக்சுவலா எனக்கு ரொம்ப தேடுதல் இருந்தது, தியானம்னா என்ன, லைஃப்னா என்ன அப்படின்ட்டு. மணி வந்து கெட்டதை பண்ணும், அதுக்கப்புறமா அது மணி வந்து ஆஹ் அதிகமா இருந்தா ரொம்ப ப்ராப்ளம் கிரியேட் ஆகும், அந்த மாதிரி எனக்கு ரொம்ப தாட்ஸ் இருந்தது. ஸோ அதனால எனக்கு ஃபைனான்சியல் ப்ராப்ளம்ஸும் நிறைய இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஓகே, மணி அப்படின்றது எனக்கு வேணும், அது வந்து எப்பயுமே கெட்டது கிடையாது. அதுக்கப்புறமா வந்துட்டு எனக்கு வந்து அது அந்த ஒரு பிளாக் வந்து ஃப்ரீ ஆயிடுச்சு. You can create a miraculous life. நேச்சரே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். பட் ஆனா ஒரு பாஸ்ட் ஒரு ஒன் இயரா வந்து எனக்கு என்னால வந்து எல்லா சுச்சுவேஷனும் ஹேண்டில் பண்ண முடிஞ்சது. எனக்கு அந்த இன்னர் சைலன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்தது. நாம எப்போ வந்து ஒரு பியூரிட்டியோட நம்ம வந்து ஒரு ஒர்க் பண்றோமோ, ஸோ அப்போ இந்த யூனிவர்ஸ் வந்து நம்மளுடைய அத்தியாவசரங்கள் வந்து ஈவன் நம்மளை கேட்காமலே வந்து அமைச்சு வைக்கும். வணக்கம் மாஸ்டர்ஸ். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்றத பத்தி நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ வந்துட்டு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்றேன் மாஸ்டர். சின்ன வயசுல இருந்தே வந்து எனக்கு தியானம்னா ரொம்ப இஷ்டம் இருந்துச்சு. ஆஹ் அதை வந்து நான் தேடி தேடிட்டே இருந்தேன். ஆக்சுவலா எனக்கு ரொம்ப தேடுதல் இருந்தது, தியானம்னா என்ன, லைஃப்னா என்ன அப்படின்ட்டு. ஸோ இரண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து எனக்கு தியானம் வந்து அறி அறிமுகமாச்சு. அதுக்கப்புறமா நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் எனக்கு இருந்தது. அதுல வந்து நான் வந்து ஆஹ் ஒரு சில ஜென்மங்களை நான் பார்த்துக்கிட்டேன். ஆக்சுவலா மணினா ஒரு விதமான விரக்தி இருந்தது. மணினா வந்து எனக்கு உண்மையிலேயே வந்து என்ன மாதிரியான தாட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, ஆஹ் மணி வந்து கெட்டதை பண்ணும், அதுக்கப்புறமா அது மணி வந்து ஆஹ் அதிகமா இருந்தா ரொம்ப ப்ராப்ளம் கிரியேட் ஆகும், அந்த மாதிரி எனக்கு ரொம்ப தாட்ஸ் இருந்தது. ஸோ அதனால எனக்கு ஃபைனான்சியல் ப்ராப்ளம்ஸும் நிறைய இருந்துச்சு. ஸோ இதுக்கு ரூட் காஸ் என்னன்னா, அப்போ தியானத்துல நான் வந்து ஒரு நாள் எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்துச்சு. என்ன ஆகுதுன்னா, நான் வந்து எனக்கு வந்து ஒரு எயிட்டீன் இயர்ஸ் அப்படி ஆகுது எனக்கு. ஆனா அப்போ வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆயிட்டு எங்க ஹஸ்பண்ட், இப்ப இருக்கிற ஹஸ்பண்ட் தான் அவரு. ஸோ அப்போ வந்து எயிட்டீன் இயர்ஸ் அது வந்து ரொம்ப ஒரு பெரிய வீடா இருக்கு. ஆக்சுவலா ஒரு சினிமால காட்டுற மாதிரி ஒரு பெரிய வீடு, அதாவது வீட்லயே ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் மாதிரி இருக்கு அந்த வீடு. திடீர்னு எனக்கு வந்து எனக்கு இன்ட்யூஷன்ல வருது என்னன்னா, இந்த மாதிரி உங்க சிஸ்டரை வந்துட்டு உங்களுடைய காசுக்காக உங்களை கொலை பண்ண வராங்க போல, நாம வந்து தப்பிச்சு போலாம் வாங்க அப்படின்னு நான் சொல்றேன். அப்புறம் சடனா பார்த்தா நிறைய பேர் வந்து சூழ்ந்துட்டு அவரை வந்து கொல்ல பாக்குறாங்க. அவங்க வந்து அவரை வந்து ஆக்சுவலா வந்து கொலை பண்ணிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் வந்து எயிட் இயர்ஸ் எப்படி வாழ்ந்தேன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ எயிட் இயர்ஸ்க்கு அப்புறமா வந்து நான் பாடி வேக்கேட் பண்றேன், ஒரு ரொம்ப வயசானதுக்கு அப்புறமா. ஸோ ஸோ அப்போ வந்து அந்த ஒரு பிளாக்ஸ் வந்து எனக்கு அந்த ஜென்மத்துல இருந்தது. ஸோ அந்த ஒரு மணி பிளாக் வந்து, ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து அதை வந்து கிளியர் பண்ணிக்கிறதுக்கு நான் அந்த நம்ம கவுன்சிலிங்லாம் நிறைய பேர் சொல்லிட்டே இருப்பாங்க நம்ம சொசைட்டில. ஸோ நான் வந்து அந்த கவுன்சிலிங்ல வந்து ஸோ ஓகே அந்த அந்த ஜென்மம் அது முடிஞ்சிச்சு, எல்லாருமே வந்து எப்பயுமே வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க அப்படின்றது. பட் ஆனா ஆக்சுவலா என்னன்னா இப்போ இருக்கிற இவங்க சிஸ்டர்னா கூட எனக்கு ரொம்ப பயம் ஆக்சுவலா. ஏன்னா அதே பர்சன் அவங்க யாரு இருந்தாங்களோ அவங்கதான் இங்கேயும் இருக்காங்க. குணம் வந்து மாறல ஆக்சுவலா, அதே மாதிரிதான் இருக்காங்க அவங்க. அவரும் Meditation பண்றதால அவரும் அனலிஸ் பண்றாரு. அப்ப அவருக்கும் புரிஞ்சது, ஓகே அதுதான் அப்போ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் அப்படின்ட்டு. ஒரு சில விஷயங்கள் வந்து ஏதோ ஒரு ஜென்மத்தோட கனெக்டிவிட்டி அப்படின்றது இருக்கு. ஸோ அதுக்கப்புறமா வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஓகே மணி அப்படின்றது எனக்கு வேணும், அது வந்து எப்பயுமே கெட்டது கிடையாது. அதுக்கப்புறமா வந்துட்டு எனக்கு வந்து அது அந்த ஒரு பிளாக் வந்து ஃப்ரீ ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பர்த்ல வந்துட்டு அப்போதான் மேரேஜ் ஆச்சு ஆக்சுவலா. அப்போதான் ஒரு மேரேஜ் ஆச்சு, ஃபோர்டீன் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ். எங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு யாரோ ஒரு குரு வந்திருக்காரு, ஆதி சங்கராச்சாரியர், அவருடைய சிஷ்யர்களும் யாரோ ஒரு குரு, ஒரு பெரிய குரு வந்திருக்காங்க. அவங்க கூட அப்படியே போயிட்டாரு அவரு. எக்ஸ்பீரியன்ஸ் அங்கேயும் நாங்க வந்து சேர்ந்து வாழல. அதுக்கப்புறம் இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு நாங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், எங்களுக்கு பசங்க இருக்காங்க. பட் ஆனா எனக்கு வந்து எப்பயுமே வந்து நேச்சர்ல இருக்கிறத பிடிக்கும். இவர் வந்து ஒரு ராஜாவா இருந்திருக்காரு. ஸோ அங்கேயும் வந்து அடி ஒரு டிஸ்டன்ஸோட மெயின்டைன் ஆயிடுச்சு. இன்னொரு இன்னொரு ஜென்மம்ல வந்து ஆஹ் எனக்கும் எங்க ஹஸ்பண்டுக்கு தான் வந்து ஆக்சுவலா நாங்க வந்து அப்ப சோல்மேட்ஸ். ஆஹ் எங்களுக்கு வந்து மேரேஜும் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. பட் ஆனா எங்க ஹஸ்பண்டோடைய அப்பா வந்துட்டு ஆஹ் ஏதோ ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல அப்படின்ட்டு லாஸ்ட் மினிட்ல கல்யாணம் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்ட்டு எங்க ஹஸ்பண்ட வந்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ண வச்சிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து ஆக்சுவலா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஸோ ஆக்சுவலா அவர் ஃப்ரெண்டு வந்து இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப வருஷம் கழிச்சுதான் எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா அவங்க ஃப்ரெண்டால வந்து எப்பயுமே நாங்க ரெண்டு பேருமே இருக்கும்போது அவங்க ஃப்ரெண்டு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்து கேட்டுட்டு இருப்பாரு எங்க ரெண்டு பேரும் விஷயமே. பட் ஆனா எப்போ நாங்க ரெண்டு பேரும் வந்து எங்க ஃப்ரெண்டை மீட் பண்றோமோ அப்போ எங்களுக்குள்ள வந்து ஒரு சண்டை, பெரிய சண்டை வரும். அதாவது பிரிஞ்சிடலாமா அந்த மாதிரி ஒரு சண்டை வரும். ஸோ இது ஏன் வருது அப்படின்னு நாங்க அனலைஸ் பண்ணா அந்த ஜென்மத்துல கிடையாது, இந்த ஜென்மத்துல கூட வந்து ஆக்சுவலா அவருடைய பிசிக்கல் மைண்டு கிடையாது. பட் ஆனா அந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல வந்துட்டு அந்த ஒரு எண்ணங்கள் இருக்கிறதால ஸோ ஒரு சோல் லெவல்ல டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டு இருந்தார். இப்போ ரீசன்ட் இயர்ஸ்ல வந்துட்டு சென்னையில வந்து நான் நான் வந்து ஒரு டிராம்ல போயிட்டு இருக்கேன். எங்க எங்க ஹஸ்பண்ட் இப்ப இருக்கிற அவரு வந்து பஸ் அந்த டிராம் ஏறி நாங்க ரெண்டு பேரும் ஜஸ்ட் பாத்துக்கிட்டோம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கூட தெரியாது. அது லாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதுக்கப்புறமா இந்த ஜென்மத்துலதான் வந்து நாங்க ரெண்டு பேருமே, அதுவும் நான் என்ன சொல்றேன்னா இந்த தியானத்தின் வழியே தான். இந்த தியானம் மட்டும் இல்லைன்னா இந்த ஜென்மமும் எங்களுக்கு வேஸ்டா போயிருக்கும். ஸோ இந்த தியானத்தின் வழியா வந்துட்டு நாங்க வந்து ரெண்டு பேரும் patriji தான் எங்களுக்கு வந்து மேரேஜ் பண்ணி வச்சாரு. ஸோ அது எனக்கு வந்து நான் ரொம்ப பிளெஸ்ஸிங்கா ஃபீல் பண்ணுவேன். எனக்கு வந்து பசங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஈவன் எனக்கு மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் கூட ஒரு கேர்ள் சைல்டு, ஒரு சின்ன கேர்ள் சைல்டு வந்து அழகா ஒரு சோல், ஒரு ஒயிட் கலர் எனர்ஜியோட என்னை சுத்தி வந்துகிட்டே இருக்கும். ஸோ அது வந்து ஃபைவ் இயர்ஸ் பேக், மேரேஜுக்கும் ஃபைவ் இயர்ஸ் பேக்கு அந்த சோல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா அந்த சோல் எனக்கு பிறக்கிறது, அந்த ஒரு கனெக்ஷன் அது எல்லாமே தெரிஞ்சது. நீங்க நம்பவே மாட்டீங்க. இப்போ வந்து நீங்க எல்லாரும் சொல்றீங்க நீங்க ரொம்ப அமைதியா இருக்கீங்க அப்படின்ட்டு. பட் தியானத்துக்கு முன்னாடி நான் ரொம்ப டிஸ்டர்ப்டா இருந்தேன் ஆக்சுவலா. சின்ன விஷயம் இருந்தாலுமே ரொம்ப கோவம் வந்துடும். அதுக்கப்புறமா எதுவுமே நெகட்டிவா, ரொம்ப நெகட்டிவா பேசுவேன் நான் ஆக்சுவலா. ஒன்னே ஒண்ணு மட்டும் பாசிட்டிவ் என்னன்னா, நான் எனக்கு வந்து அந்த தியானம் பண்றதுன்னா ரொம்ப விஷயம் பிடிக்கும். பட் ஆனா அந்த தியானத்துக்கு வந்த அப்புறமா தான் வந்துட்டு லைஃப்னா என்னன்னு எனக்கு புரிஞ்சுது. அப்புறம் என்னுடைய அந்த பாஸ்ட் எல்லாம் பாத்துக்கிறதுக்கு அப்புறமா life is a continuous process தான், நம்ம வந்து கரெக்ட் பண்ணிட்டே போயிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள், அதாவது எமோஷ்னலான விஷயங்கள்ல வந்துட்டு ஆஹ் நான் வந்து Meditation மூலமா தான் வந்து போக்கிக்கிட்டேன். ஆஹ் எங்க மதருக்கு வந்து பையன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலா. அவங்களுக்கு வந்து பையன் தான் பிறக்கணும்னு. அதுக்கப்புறம் எங்க தம்பி பிறந்ததுக்கு அப்புறமா நீங்க நினைச்சு பாருங்க என்னுடைய நிலைமை எப்படி இருக்கும் எங்க வீட்டுல. I am invisible person. எங்க வீட்டுல வந்து இப்ப கூட வந்து நான் வந்து ஒரு இன்விசிபிள் பர்சன் தான். பட் ஆனா அது எனக்கு ரொம்ப நல்லதா போச்சு. ஏன்னா அவங்களுடைய தாட்ஸ் எதுவுமே என் மேல வந்து வைக்கவே மாட்டாங்க எப்பயுமே. எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே ஒரே ஒரு திங்கிங் தான், இறைவனை எப்படி அடைய வேண்டும். ஏன்னா இதெல்லாம் உண்மை கிடையாது, எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. ஏன்னா எல்லாமே ஒரு மாயாஜாலமான உலகமா தான் எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே தெரிஞ்சது. யாருமே வந்து சிரிக்கிறவங்க உண்மையிலேயே சிரிக்கிறது கிடையாது. உங்களை வந்து புகழ்ந்து பேசுறவங்க வந்து உங்ககிட்ட ஏதோ எதிர்பார்த்துதான் புகழ்ந்து பேசுறாங்க. இதெல்லாம் எனக்கு வந்து உம் சின்ன வயசுல இருந்தே கொஞ்சம் நான் ஐடென்டிஃபை பண்ண தெரிஞ்சுக்கிட்டேன் ஆக்சுவலா. ஸோ தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க இன்னமும் தியானத்துக்கு வந்த அப்புறமா இன்னமும் நம்மளுக்கு தேடை இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா இன்னமும் எனக்கு ரொம்ப கிளியரா தெரி தெரிய ஆரம்பிச்சுது. அவங்க பேசலன்னா கூட அவங்களுடைய இன்டென்ஷன் எனக்கு புரியும். ஸோ பட் ஆனா இப்போ என்னுடைய லைஃப்ல வந்து அவங்க அப்படிதானே அப்படின்ற நிலைமைக்கு நான் வந்து வந்துட்டேன். அவங்க வந்து அப்படிதான் இருக்காங்க, அவங்கள நம்மளால மாத்த முடியாது, பட் என்னுடைய லைஃபை நான் மாத்திக்க முடியும் அப்படின்ட்டு ஐ ஆம் சேஞ்சிங் கொஞ்சம் கொஞ்சமா. அதாவது ரொம்ப டிராஸ்டிக்கா சேஞ்சஸ்லாம் எதுவுமே எனக்கு நடக்கல மாஸ்டர்ஸ். ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ் ஜேர்னில தான் வந்து எனக்கு அந்த இன்னர் சைலன்ஸே வந்தது. கொஞ்சம் கொஞ்சமா வந்துச்சு. பட் ஆனா ஒரு பாஸ்ட் ஒரு ஒன் இயரா வந்து எனக்கு என்னால வந்து எல்லா சுச்சுவேஷனும் ஹேண்டில் பண்ண முடிஞ்சது. எனக்கு அந்த இன்னர் சைலன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்தது. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து தியானம் சொல்லி கொடுக்குறேன் நிறைய பேருக்கு. ஸ்கூல்ஸுக்கு போயிட்டு சொல்லிட்டு இருக்கேன். எங்க ஆஃபீஸ்ல வந்து யாருக்காவது ஏதாவது சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்னா ஆஹ் இந்த செஷனுக்கு போங்க நல்லா இருக்கும் அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. அவங்களால புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, தியானத்துல போனா they can come out of the psychological problems அப்படின்றது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. நான் வந்து அங்க என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி கைடட் Meditation தான் பண்ணுவேன். ஸோ அவங்களுக்கு அந்த கைடட் மெடிடேஷன்ல நிறைய ரிலாக்ஸேஷன் வருது. ஸோ அதனாலதான் உங்களுக்கும் அதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஒரு ட்ரை பண்ணது. ஏன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா ரிலாக்ஸ் பண்ணி தியானம் பண்ணும்போது ரொம்ப அருமையான ரிசல்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. You can create a miraculous life. நேச்சரே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நாம எப்போ வந்து ஒரு பியூரிட்டியோட நம்ம வந்து ஒரு ஒர்க் பண்றோமோ, ஸோ அப்போ இந்த யூனிவர்ஸ் வந்து நம்மளுடைய அத்தியாவசரங்கள் வந்து ஈவன் நம்மளை கேட்காமலே வந்து அமைச்சு வைக்கும். உங்களுடைய தாட்லெஸ் ஸ்டேஜ் தான் உங்களுடைய தாட்ஸ் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு, உங்களுடைய லைஃபுக்கு வந்து என்ன வேணுமோ அது எல்லாமே கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் ஆகுது. சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும்போது நீங்க கவனிச்சுட்டே போங்க, அப்போ உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ இதுதான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல விரும்பினேன். ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர்ஸ், thank you. எனக்கு வந்து ஒருத்தங்க வந்து ஒரு புக்கு கொடுத்தாங்க. என்னன்னா மைண்ட் கண்ட்ரோல் அப்படின்ற ஒரு புக்கு கொடுத்தாங்க.
ஸோ அந்த மைண்ட் கண்ட்ரோல் புக்கு படிச்சதுக்கு அப்புறமா எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா நம்ம ஹியூமன் பீயிங்ஸ்ல இவ்வளோ ஆற்றல் இருக்கா அப்படின்னு. அதாவது அந்த புக்ல என்ன இருக்கும்னா, அவங்க தேர்ட் ஐல ஒரு மாஸ்டர் கேட்டாங்க, என்னுடைய ஒரு விஷயம் வந்து தொலைஞ்சு போச்சு அப்படின்ட்டு. ஸோ அதுல அப்படிதான் ஒரு கேமரா லென்ஸ் ஒருத்தர் தொலைஞ்சிருப்பாரு. அதை தேர்ட் ஐல வந்துட்டு பார்த்துட்டு அவங்க வந்து கண்டுபிடிச்சு அந்த கேமரா லென்ஸ் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஒருத்தருக்கு வந்து பயங்கரமா வந்து ஒரு காயம் ஏற்படும், ஒரு ஆக்சிடென்ட். ஸோ அவருக்கு வந்து ஏதோ ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும், அந்த வலியோட அவரால் போய் பண்ண முடியாது. ஸோ அதனால அவர் வந்து ஹீலிங் அப்ளை பண்ணுவாரு உடனே. அதாவது மார்னிங் டு அடுத்த நாள் போகணும், அன்னைக்கு மார்னிங்ல இருந்து ஆஃப்டர்நூனுக்கு ரெட் ஆயிடும், அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆயிடும், அடுத்த நாள் வந்து அவங்களுக்கு வலியே இருக்காது. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்சஸ் நிறைய இருக்கும். அதுக்கப்புறமா அவங்களுடைய ஆரா பார்க்கறது, ஒரு ஆரா, அதாவது நம்மளுடைய ஆரா நம்மள நம்ம இப்படி கை வச்சு நம்ம ஃபீல் பண்ணலாம் இல்லையா, நம்மள ஆரா பாக்குறதும் இது எல்லாமே அந்த புக்ல இருந்துச்சு. ரொம்ப சின்ன புக்கு. அப்புறம் வந்து இந்த தியானம் அப்படின்றது வந்து ஒரு குரூப் மெடிடேஷனா பண்ணும்போது ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். நீங்க டெலிபதி இதெல்லாமே வந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நாம இந்த ரூம்ல இருக்கோம், ஒரு ரெண்டு பேர் ப்ராக்டிஸ் பண்றாங்க அப்படின்னா நான் இங்க இருக்கேன், இன்னொருத்தவங்க வேற இடத்துல இருக்கலாம். நான் வந்து ஒரு சிக்னல் அனுப்புறேன், அவங்களுக்கு அது ரீச் ஆகுதா, ஸோ நீங்க என்ன பேசுறீங்களோ அவங்களுக்கு கேக்குதா, அந்த மாதிரி வந்து ப்ராக்டிஸ் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஒரு குரூப்ல பண்ணுங்க இந்த மாதிரி ப்ராக்டிசஸ் எல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும் அப்படின்னாங்க. ஒரு ஃபைவ் இயர்ஸ் எங்க அப்பா சொல்லிட்டே இருக்கு. பார்த்தா அவங்க வந்து லைட் போட்டு காட்டாங்க காட்டினாங்க, அம்மா ஒரு பாக்ஸ் இருக்கு, அது கீழே உட்கார வச்சு தியானம் பண்ண வச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ தியானம் அப்படின்னதுமே எனக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாயிடுச்சு. கட கடன்னு ரெடி ஆகி ஃபைவ் ஓ கிளாக் எல்லாம் நாங்க போயிட்டோம் அங்க. ஸோ அப்போ குமுதா மேடம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். அவங்க ஸோ அவங்க வந்து எனக்கு வந்து சரியான கைடன்ஸ் கொடுத்தாங்க, நிறைய புக்ஸ் கொடுத்தாங்க படிக்கிறதுக்கு. அப்போ வந்து நான் அந்த புக்ஸ் நான் படிக்க படிக்க நிறைய எனக்கு நாலேஜ் வந்துட்டே இருந்தது. எனக்கு ஒர்க் மூலமா ஒரு ஒன் ஹவர் ட்ரெயின்ல போகணும். ஸோ ட்ரெயின்ல போகும்போது வரும்போது நான் அந்த புக்கு வச்சு படிச்சுட்டே போயிட்டே வந்துட்டே இருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் அதை படிக்க படிக்க தான் வந்து ஓகே இந்த தியானத்துல இவ்வளோ இருக்கா அப்படின்னு. அதுக்கப்புறம் சேத்து விக்ஞான் கிளாஸ் வந்து நடந்துச்சு, எங்கன்னா பாண்டிச்சேரியில. ஸோ அங்க நாங்க போ போயிட்டு ஒரு டுவெண்ட்டி எயிட் மெம்பர்ஸ் நல்ல தியானம் மாஸ்டர்ஸ் மூணு நாள்.
கண்டினியூஸா பயங்கரமான சாதனை பண்ணும். ஸோ அவங்க வந்து சேத் விக்ஞான் அப்படின்றதே வந்து you create your own reality, அந்த சப்ஜெக்ட் தான் அவங்க சொன்னாங்க. ஸோ அப்போதான் புரிஞ்சது, ஓகே நம்மளுடைய ரியாலிட்டியை வந்து நாம தான் கிரியேட் பண்ணிக்கிறோம் அப்படின்றது அப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பட் அதெல்லாம் கிரியேட் ஆகிறதும் ரொம்ப நாள் ஆச்சு. என் என்னுடைய இப்ப ஹஸ்பண்ட் வந்து வந்து எப்படி இருப்பாருன்னா ரொம்ப மூட நம்பிக்கையோட இருப்பாரு. பாடியில வந்து ஒரு ரொம்ப நிறைய தாயத்தெல்லாம் போட்டிருப்பாரு. இங்க ஒரு தாயத்து பாடியில அவங்க அம்மா வந்து அவ்வளோ ஒரு அவ்வளோ கையில கழுத்துல எல்லா இடத்துலயுமே இருக்கும். ஆஹ் நான் என்ன சொன்னேன்னா ஒரே ஒரு வேர்டு தான் சொன்னேன். ஏன்னா patriji தான் வந்துட்டு இந்த பூமியை வந்து நெகட்டிவ்ல இருந்து வந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு ஹெல்ப் பண்றாரு அப்படின்னு சொன்னதுமே ரொம்ப கோவம் வந்துடுச்சு. நீ வந்து இனிமே இந்த தியானத்துக்கெல்லாம் போகாத, ஆஹ் ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு பிரெயின் வாஷிங் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த பிரெயின் வாஷிங் கண்டிப்பா நீ வந்து தியானத்துக்கு போக கூடாது அப்படின்னாரு. நான் வந்து அதெல்லாம் எனக்கு தெரியும் இல்லையா தியானம்னா என்னன்னு, ஏன்னா முன்னாடியில இருந்து எனக்கு தெரியும் தியானம்னா என்னன்னு. ஸோ அப்போ நான் தியானம் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன். பட் இவங்க வந்து தியானத்துக்குள்ள வரல. ஸோ அவரு ஏன் வரல அப்படின்ற ரீசன் பார்த்தா, அவரு வந்துட்டு நான்வெஜ் விரும்பி நான்வெஜ்ஜை விட முடியாது அப்படின்றதால அவர் தியானத்துக்குள்ள வரல. ஸோ அதனால ஒரு ஒன் இயர் ஆயிடுச்சு. நான் தியானம் பண்ணேன், இவர் தியானம் பண்ணல. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நான் நான்வெஜ் விட்டுட்டேன். ஸோ அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல வந்துட்டு உம் நான் என்ன சொன்னேன்னா, நீங்க வந்து ஒரே ஒரு நாள் மட்டும் வாங்க கிளாஸ்க்கு, ஒரே ஒரு நாள் மட்டும் வந்துட்டு பாருங்க, அப்படி பிடிக்கலன்னா ஓகே. ஸோ ஒன் இயர் ஆச்சு நான் தியானம் பண்ணதுக்கு அப்புறமா ஆஹ் இங்க ஸ்ரீசைலம் தியான மகாசக்கரத்துக்கு வந்தோம். ஸ்ரீசைலம் தியான மகாசக்கரத்துக்கு வந்தா அங்க வந்து ஆஹ் கதலிவனம் அப்படின்னு ஒரு பிளேஸ்ல வந்து ட்ரெக்கிங் பண்ணாங்க. ஸோ அந்த ட்ரெக்கிங் என்னன்னா ஒரு அருமையான ஒரு இடம் அது. அங்க அவ்வளோ எனர்ஜி இருந்து இருக்கு, இப்ப கூட இருக்கு, நிறைய பேர் போவாங்க ஆக்சுவலா. நாங்க தியானம் பண்ணும்போது பயங்கரமான எனர்ஜி ஆக்சுவலா. அதாவது நம்ம பாடியில ஹீலிங் அப்படின்றது எந்த தூரத்துக்கு நடக்கும் அப்படின்னு அங்கதான் ஃபீல் பண்ண முடியும். அதாவது அப்படியே எனர்ஜி கொட்டுது, அந்த ஒவ்வொரு செல்லுல இருந்தும் அப்படியே எனர்ஜி வரும். அப்படியே டப்புன்னு ஒரு சவுண்ட் கூட வரும். ஆக்சுவலா ஒரு சவுண்டு வரும், அப்படியே பேர்ன் ஆன ஸ்மெல்லு கூட வரும். அவ்வளோ கர்மா பேர்ன் ஆகுதுன்னு நினைச்சேன் நான். உட்கார முடியல, படுக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா அவ்வளோ அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு அத்தனை பேர் தியானம் பண்றோம், எல்லாருக்குமே அதே எக்ஸ்பீரியன்ஸ். அந்த நாடி மண்டலம் சுத்தி அங்க நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது ஆக்சுவலா.
எனர்ஜி ரொம்ப நல்லா வந்துட்டு இருந்தது. ரொம்ப ஆனந்தமா இருந்தது. ஆக்சுவலா பெயினும் இருக்கு, ரொம்ப ஹாப்பியாவும் இருக்கு, ரெண்டுமே இருக்கு. இப்போ வந்து நான் தியானம் பண்றேன், எனக்கு நிம்மதியா இருக்கு. பட் இதுக்கப்புறமாவும் பணம் பிரச்சனை வருமா அப்படின்னு வந்து நான் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருந்தது. இது ஏன் இப்படி அப்படின்னு நான் கேள்வி கேட்க ஆரம்பிச்சேன். அப்ப வந்து என்னுடைய ஆஸ்ட்ரல் பாடி வந்து வேற ஒரு உலகத்துக்கு மாஸ்டர்ஸ் வந்துட்டு கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க கேக்குறாங்க, ஏம்மா அதை பத்தி எல்லாம் நீ கவலைப்படாத, உனக்கு இனிமே அந்த மாதிரி பண பிரச்சனை அப்படின்றது எதுவுமே இருக்காது, நீ அதை பத்தி எல்லாம் எதுவுமே கவலைப்படாத, அதெல்லாம் பாத்துக்கிறதுக்கு நாங்க இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் எப்பயோ அட்டன் பண்ண இன்டர்வியூ, ஒரு டூ இயர்ஸ் பேக் அட்டன் பண்ண இன்டர்வியூக்கு வந்து ஜாப் கிடைச்சது ஆக்சுவலா. ஸோ ஜாயின் பண்ண அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, அங்க வந்து நிறைய சோல்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க தியானத்துக்காக. ஸோ ஒரு ஒன் மந்த்லயே வந்து இந்த Meditation அப்படின்றது ஸ்டார்ட் ஆச்சு. ஆஹ் நிறைய பேருக்கு அவேர்னஸும் வந்துச்சு. என்னுடைய சேலரி வந்து டபுள் ஆச்சு. எங்களுக்கு இருக்கிற என்ஜாய்மெண்ட் வந்து என்னன்னா, இந்த கிராமங்களுக்கு போவோம், அங்க இருக்கிற ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஒரு நாளைக்கு எங்களுக்கு வந்து ஒரு நாலஞ்சு ஸ்கூல்ஸ் கவர் பண்ண ரொம்ப சந்தோஷமாயிடும். அவங்க பாருங்க, கரோனாக்கு அப்புறம் மறுபடியும் அந்த கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்களா. அப்ப வந்து நாங்க சொன்னோம், இந்த மாதிரி சேக்காஹார ரேலி பண்ணுங்க மேடம், உங்க ஏரியாலயும் வந்து நல்ல எனர்ஜி ஃபார்ம் ஆகும். அப்போ அவங்களும் சொன்னாங்க, ஆமா மேடம், ஆஹ் ஏன்னா வந்து நாங்க பிரமிட் கட்டினதுக்கு அப்புறமா எங்க தெருவுல வந்து பயங்கரமா சண்டை சச்சரவா இருந்தது. பட் இப்ப வந்து ஒரு சண்டை கூட இல்ல, ஒரு நாலு புது சென்டர்ஸ் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. எங்க ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்து அங்க சர்பஞ்சா இருக்காரு அந்த ஏரியாக்கு. ரொம்ப வருஷமா வந்து தியானம் கிளாஸ் கொடுங்க கொடுங்கன்னு கேட்டு ஒரு நாள் வந்து அவரு கொடுத்தாரு. மழையே வர மாட்டேங்குது, குப்பையெல்லாம் அடிச்சுட்டு போகணும், அந்த மாதிரி மழை வந்தாதான் எங்களுக்கு வந்து பயிரெல்லாம் நல்லா வரும் அப்படின்னாங்க. கோயில்ல உட்கார வச்சு தியானம் பண்ணோம். நாங்க இருக்கும் போதே மழை ஸ்டார்ட் ஆச்சு. நாங்க வந்ததுக்கு அப்புறமாவும் ஃபைவ் டேஸ் கண்டினியூஸா மழை இருந்தது. இது எல்லாமே மிராக்குலாஸா இருக்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர்.